திருக்குறள் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோள் அடைக்குந்தார் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது இன்னும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்துஞ் சிறப்பு. அறத்திற்கே அன்புசார் பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பிலதனை வெயில்போலக் காயமே அன்பிலதனை அறம். அன்பகத் தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தலின் தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப் அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. Please like and subscribe.
Please like and subscribe.
Thank you.